வணக்கம். இன்றைக்கு நாம திருப்பூர் சாலமோன் அவர்களுடைய வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தங்கணும், எங்களுக்கு கனடாவில் ஒரு வீடு வாங்க முடியல அப்படின்னு சொல்லி பால் தினகரன் அவங்களுடைய மனைவி அப்படியே ரொம்ப வேதனையா பேசுகிறத கூட நம்ம வீடியோக்கள்ல
கேட்டிங்கன்னா ட்ரெண்டிங்காக போகக்கூடிய காரியங்கள் எல்லாம் அவர் மூக்க நுழைக்கிற வேலையை கரெக்டாக சரியாக செய்கிறாரு. இந்த ட்ரெண்டிங்கில் போகும்போது வீடியோவை அப்லோட் பண்ணுறது, ஏதாவது ஒரு இது ட்ரெண்டாக போச்சு அப்படின்னு சொன்னால். இப்போ பாருங்கள், நம்ம இவாஞ்சலின் பால் தினகரன் அவங்களுடைய வீடியோ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறதுனால உடனே காலையில் போட்டாச்சு. அப்போ ஏன் இந்த மோகன் லாசரஸ் குறித்து பேச மாட்டேங்கிறாப்ல? தேவனுடைய சீசனாக இருக்கிற ஒருவன் பாரபட்சம் பார்க்காமல் அவர்களுடைய தப்பிதங்களை கரெக்டாக சொல்றவன் தான் சீசனாக இருக்க முடியும். நான் ஒருவரை மட்டும் சொல்லுவேன், ஏமாளியை மட்டும் சொல்லுவேன், எதுக்கு வேணா விட்டுருவேன் அப்படின்னு சொன்னால் இது ஏற்புடைய காரியம் இல்லை. புரியுதுங்களா இல்லையா? அப்போ ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வச்ச கதையால இருக்குது. அந்த போன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பதாக மோகன் சிலாசரஸ் கொய் கொய் கொய்ன்னு ஒரு சகோதரி பேசினாங்க, புடுங்கி பேசினாங்க. அந்த வீடியோவையும் பார்த்துவாங்க.
ஆ? நீங்க வர வேண்டாம். ஸ்டூடெண்ட் ஒரு வாலிப தம்பி வாங்க.
இயேசுவின் நாமத்தினால.
ஆவில நிரம்பி ஜெபிக்கணும். ஓகே, நீ நீ ஜெபம் பண்ண. ஓகே, தமிழ்ல ஜெபிக்க, அன்னை பாஷை பேசக்கூடாது. இப்போ கருத்தா.
அப்போ பாருங்க, அப்போ இதுக்கு மட்டும் அவர் சொல்லாத அவர் ஏன் இப்பொழுது இவாஞ்சலின் பால் தினகரனை குறித்து பேசும்போது ட்ரெண்டாக வரும்போது ஏன் பேசணும்? கனடா பரிதாபங்கள். என்ன பரிதாபங்கள்? கனடாவில் என்ன பரிதாபங்கள்? கனடா இருக்கிறவன் நல்லா தான் இருக்கான், பரிதாபங்கள்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்குது, நல்ல கவர்மெண்ட்டு. கனடா கவர்மெண்ட் வந்து எப்படின்னா ஒரு ஒரு மக்கள் அதாவது கஷ்டப்படுதான், அவன் வேலை இல்லை அப்படின்னா மாசமான இவ்வளோ அமௌண்ட்டு, அவனுக்கு தேவையான அமௌண்ட்டு அந்த கனடா அரசு கொடுக்கு. பரிதாபங்களுக்கு உரிய காரியங்கள் அங்கே இல்லை, புரியுதுங்களா? அதனால் உருட்டணும், எல்லாத்தையும் உருட்டணும். ஒருத்தருக்கு சுண்ணாம்பையும் ஒருத்தருக்கு வெண்ணையும் விட்டால் தப்பு. சொல்கிறதா இருந்தால் நடுநிலையானவராக இருக்கணும். இப்போ நான் ஒரு விஷயத்தை நான் நடுவராக இருக்கிறேன் அப்படின்னா நான் அந்த பக்கமும் சாயக்கூடாது, இந்த பக்கமும் சாயக்கூடாது. கிறிஸ்துவினுடைய ஊழியராக இருக்கேன் அப்படின்னா எல்லா ஊழியர்களையும் டோட்டலாக சொல்கிற சொல்லணும். எனக்கு பிடிச்சவரை மட்டும் சொல்ல மாட்டேன். எனக்கு ஏன் அவங்க கம்பெனிலேருந்து எனக்கு காசு வருதுங்கிறதுனால நான் அமைதியாக இருக்கக்கூடாது. புரியுதுங்களா இல்லையா? யாராக இருந்தாலும் தவறு செய்தால் அதை கண்டித்து உணர்த்த வேண்டிய கடமைகள் எல்லா விதமான காரியங்களும் சீசனுக்கு உண்டு. அப்போ மோகன் சுலாசத்தை மட்டும் சொல்லாத திருப்பூர் சாலமோன் இப்போ மட்டும் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இவர் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்னு சொல்லலாமா? ட்ரெண்டிங் க என்ன சொல்றது, ட்ரெண்டிங் கண்டென்ட் கிரியேட்டர் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். இவர் வந்து தேவ ஊழியம் பண்றாரா, இயேசுவை பிரதிபலிக்கிறாரா அப்படின்னு சொன்னா இயேசுவுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, தூணாக எண்ணப்பட்ட பேதுருவை பார்த்து எனக்கு பின்னாலே போ சாத்தானே, உலகத்துக்குரிய காரியத்தை நீயே சிந்திக்கிற அப்படின்னு சொல்லி அதட்டுறார். எப்பேற்பட்ட தூணையும் அவன் தப்பிதம் செய்கிற போது, சீசர்கள்ல செய்கிற போது அதை கண்டிச்சு உணர்த்துறார். அடுத்ததாக பவுல் இருக்கார் இல்லையா, பவுலு ஒரு இடத்துல வந்து தூணாக எண்ணப்பட்ட பேதுருவை பார்த்து புறஜாதியோடு கூட சாப்பிடுறாரு. அப்போ யூதர்கள் வர்றாங்க. அப்போ வந்து இவர் மாய்மாலம் பண்றாரு. அப்போ நீர் யூதரா இருக்க நீர் இப்படி இதை செய்றீர வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லார் மத்தியிலையும் கடிந்து கொண்டார். அப்போ ஒரு தேவ ஊழியனாக இருப்பானானால், ஒருவன் இயேசுவினுடைய சீசராக இருந்தால் அப்படி திராசை பிடிக்கும் போது ஒண்ணு போல இருக்கணும். இங்கேயும் சாயக்கூடாது அங்கேயும் சாயக்கூடாது, அப்படின்னா தான் எடை கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம எடை போடக்கூடிய காரியங்கள்ல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நான் ஒரு ராங் டாக்டரினை பத்தி சொல்றேன் அப்படின்னா, ஒருவரை விட்டுட்டு ஒருவரை சொன்னேன் அப்படின்னா நாம சொல்ல தகுதி இல்லாத ஆட்கள் அப்படிங்கிறது அர்த்தம். நேதான உருட்டன் என்பது அர்த்தம். திருப்பூர் சாலமோன் அவர்களே, ஒன்றை நான் சொல்லிக்கிறேன், எல்லாரையும் பேசுற மாதிரி இருந்ததுன்னா பேசுங்க, இல்ல உங்களுடைய விழிப்புணர்வு ஒரு வெங்காயமும் வேண்டாங்கிற. ம் அவங்கள சொல்ல மாட்டீங்க அப்படின்னா பயந்த ஆளா இருந்தீங்கன்னா என்ன பவுலின் ஊழியம், என்ன அப்போஸ்தலன் ஊழியம், என்ன சுவிசேஷ ஊழியம், யாருக்கு பயப்படணும்? ஊழியனுக்கா? போனா போகுதுங்க, என்னங்க பண்ணிடுவாங்க உலகத்துல? கொல்ல முடியுமா? கொல்லட்டும், அடிக்கட்டும், சிறையில போடட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும் ஐயா. இயேசுவுக்காக நீங்க நின்னீங்கன்னா பரலோக ராஜ்யத்துல மிகுதியாக இருக்கிறது. அப்ப இதுல எப்படி திருப்பூர் சாலமோன் மனம் திரும்புவாரா திரும்ப மாட்டாரா அப்படிங்கிறது தெரியல. இதற்கு திருப்பூர் சாலமோன் அவர்கள் சொல்லணும். அப்ப சொல்லலைன்னா போ போன ஒரு ஆறு மாசத்துக்கு உள்ள வாயை வந்து வேற எங்கேயோ அடகு வச்சுட்டாருன்னு அர்த்தம். இன்றைக்கு அவர் சொந்த வாயை அப்படியே வாடகையிலேருந்து எடுத்து பேசுனதாக அர்த்தம். அப்போ இவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா டுபாக்கூர், நூதன டுபாக்கூர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்ச பச்சோந்தியை போல நேரத்துக்கு ஒரு பேச்சை பேசுறது, நேரத்துக்கு நேரம் ஒரு ஒரு மாதிரி நிறம் மாறுகிற ஒரு பச்சோந்தியை போல இருக்கிறார் திருப்பூர் சாலமோன் என்கிற வெறுப்பூர் சாலமோன். ஆமா, அந்த சபையில் சரியில்லை, இந்த சபையில் சரியில்லை, ரோமன் கத்தோலிக்கத்தில் இது இல்லை அது இல்லை, வெங்காயத்தில் உப்பு இல்லை அது இல்லை, வெங்காயத்தில் இது இல்லை அது இல்லை, டூத் பேஸ்டில் உப்பு இல்லை, ம் இதெல்லாம் சொல்ல தெரியுதுல உங்களுக்கு? சொல்ல தெரிஞ்ச நீங்க மோகன் சிலாசரஸை விட்டு தப்பு தானே. அவர் வாக்குத்தத்தத்தை டுபாக்கூர் வேலையை பார்க்குறாரு. ஆ நிறைய காரியங்கள் நியாயப்பிரமாணத்தின் முறைமையின்படி இருக்கிறாங்க, புதிய உடன்படிக்கையின்படி இல்லாமல் இருக்கிறாங்க, நடக்கிறாங்க. ஆ இயேசு சொன்ன தனக்கு எல்லாவற்றையும் விற்று தரித்திரனுக்கு கொடு அப்படின்னு சொன்னாரு. இவங்க அதெல்லாம் செய்யலை, உருப்படாம இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா நீங்க பண்ண மாட்டீங்க. ஏன்னா சத்தியம் காஸ்பலுக்கும் உங்களுக்கும் டீலிங்கு, மோகன் சிலாசரஸுக்கும் மோகன் சிலாசரஸும் நீங்களும் திக்க ஃப்ரெண்ட்ஷிப், மூழ்காத சிப்பே ஃப்ரெண்ட்ஷிப்பு. அப்படிங்கும்போது எப்படி இது பண்ணுவீங்க, வைப்பீங்க?
தப்பு தானே? ம் வேத புரட்டுன்னு சொல்லணும்னா வேத புரட்டுன்னு கண்டிப்பாக சொல்லணும். பழக்கங்கிறதுக்காக விடக்கூடாது. யார் நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆ வேத புரட்டை பண்ணுவீங்க, இதனூடாக கிறிஸ்துவ மறுதளிக்கிறீங்க, அதான் அர்த்தம். கிறிஸ்துவின் பண்பு இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். சரி, அடுத்ததாக நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நேற்றே நம்ம பேசிட்டோம். பேசி அது பல காரியங்கள் உண்டாயிருக்கு. அப்புறம் மறுபடியும் ரோஸ்டிங் கிறிஸ்டியானிட்டி பேச பேச உடனே அது ஒரு ரொம்ப ட்ரெண்டிங்காக அது போய்கிட்டு இருக்கு. உண்மையிலே அது என்ன சொல்கிறது, இவாஞ்சலின் பால் தினகரன் செய்த செயல் வந்து வேதத்துக்கு புறம்பான காரியம். அது இயேசுவுக்கும் இவங்க சொல்லுகிற சொப்பனத்திற்கும் எந்த விதமான சம்பந்தங்கள் இல்லை. ஒன்றே ஒன்று, நான் இவாஞ்சலின் பால் தினகரன் அந்த சகோதரிக்கு நான் சொல்லக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என் சுய புரோஜனத்தை தேடாமல் அநேகருடைய புரோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கும்படி ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்விதத்திலும் எல்லாரும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கின்றது போல அப்படிதான் நடக்கணும். புரியுதுங்களா? உங்களை உங்களுக்கு விற்று தரித்திரனுக்கு கொடுங்க, ஏன்னா நீங்க ஐஸ்வர்யவானா இருக்கீங்க. அப்ப ஆண்டவர் உங்களிடத்தில் வந்தார்னா இதை தான் சொல்லியிருப்பார். எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னா, உனக்கு எல்லாவற்றையும் உண்டானவைகளை எல்லாத்தையும் விற்று தரித்திரனுக்கும் ஏழைக்கும் கொடு, பின்ன என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லுவார். அப்ப இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு ஒருவன் இருக்கட்டும், அவன் ஒருவன் என்னன்னு பண்ணீங்கன்னா தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவைகளையே நோக்குவானாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இவங்களுக்கு கனடால கார் இல்லை, கனடால வீடு இல்லை அப்படின்னு சொன்னா, இங்கெல்லாம் இருக்கிற வீடு நாலாயிரம் சொத்துலாம் என்னாச்சு? என்னமோ பரம ஏழை போல இவங்க பண்றக்கூடிய அல்ட்ரா சிட்டி பரம ஏழை போல் இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா டிவியில போட்டிருக்கான் ரெசார்ட், ரெண்டு ரெசார்ட் இருக்கான். ரெசார்ட்னா என்ன தெரியுமா? பெரிய ப்ரோக்ராம் நடக்கக்கூடிய ரெசார்ட். அதுல எல்லா ஃபங்க்ஷனையும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ரெண்டு ரெசார்ட் இருக்கான். ஃபாரின்ல ரெண்டு பங்களா இருக்கான், செட்டு விமானம் இருக்கான். இப்படி பலதரப்பட்ட காரியங்கள் இருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயோ கனடாவில் நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம், கனடாவில் ஏன் எதுக்கு உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு திருநெல்வேலி தானே உங்களுக்கு ஊர், ம் திருநெல்வேலியே சொந்த இடம் இருக்குது, பல இடங்கள்ல பிரான்ச் வச்சுருக்கீங்க, இன்னும் மேற்கொண்டு சில காரியங்கள் எல்லாம் உருட்டுறீங்க. நீங்கள் கப்பல்லே பயணிக்கலாமே, அந்த அளவுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு துட்டு வச்சிருக்கீங்களே. கனடாவில் எதுக்கு வீடே வாங்கணும்? அந்த கனடாவே வாங்கிடலாம். அந்த அளவுக்கு சொத்தை புரத்தி விற்றீங்கன்னா கனடா தேசத்தையே வாங்கிடலாம். ஆ உனக்கு இருக்கிறதை விற்று தரித்திரனுக்கு கொடுங்கள் அப்படின்னு சொன்ன ஆண்டவரா உங்களிடத்தில் இப்படி சொல்வாரு? கேட்கிறவன் கேனையனா இருந்தா எலி ஏரோப்ளேனை ஓட்டுமா? கேட்பாருக்கு எங்கே ஓடுது புத்தி? ம் புறஜாதியின் மத்தியில் தேவனுடைய நாமத்தை எப்படி தூசிக்குப்பீங்க? ஈரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இதெல்லாம் சுய ஒழுக்கு ஒழுக்கத்தை கெடுக்கிறது, மாண்பை கெடுக்கிறது, கிறிஸ்துவத்தை கெடுக்கிறது. புரியுதுங்களா? அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல இந்த திருப்பூர் சாலமன் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, அடுத்த இதுல வரும்போது உங்களுடைய யூடியூப் சேனல்ல மோகன் லாசரஸை குறித்து சில காரியங்கள், இதெல்லாம் வேதத்துக்கு புறம்பான வேகாதவைகள் அப்படின்னு திடமா சொல்ல பாருங்க. ஆமா, தூக்கி உள்ள வச்சாலும் பரவாயில்ல. ஆமா, ஆயிரம் பேர் வருவாங்க இயேசு கிறிஸ்துவுக்காக நீங்க நின்னீங்க அப்படின்னா ஆயிரம் பேர் உங்களுக்கு வந்து பின்னால் நிற்பாங்க.
ஆனால் ஒன்றுத்துக்கு கற்று இல்லாமல் சும்மா நான் அவங்களெல்லாம் சொல்ல மாட்டேன், அப்பாவிகளை பிடிச்சி பேசுவீங்கன்னா இது வந்து எந்த ஒரு விழிப்புணர்வையும் தராது. நீங்கள் ஒன்றும் பெருசாக செய்யலை, உலகத்தான் மாதிரி தான் ஒருவனை சிநேகித்து ஒருவனை பாய்க்கிற மாதிரி ரெண்டு எஜமானனுக்கு ஊழியம் பண்ணுறீங்க, புரியுதுங்களா? ஒரு உண்மையை ஆண்டவர் சொன்ன காரியம் அதுதான். ஒருவனுக்கு ஒருவன் ரெண்டு எஜமானனுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஒருவன் ஒருவனை பயப்பான், மற்றவனை சேவிப்பான். இப்படி தானே பண்பு. ரெண்டு பேரையும் ஒரே கட்டில் பார்க்கணும். அதில் இல்லைன்னா என்ன செய்வீங்க? ரெண்டு கையும் ஒரே ஒன்று போல இருக்கா? எல்லாம் மாற்று கருத்து இருக்கா? இருக்கா? ரெண்டும் ஒன்று போல இருக்கா? ஒரு மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன், கஷ்டம். வணக்கம்.